நடிகர் Robo Shankar உடல்நலக்குறைவு காரணமாக பெருங்குடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று இரவு அவர் உயிரிழந்தார். அவரது இறப்புக்கு என்ன காரணம்? திடீரென அவர் இறந்தது ஏன்? பிரபல தனியார் தொலைக்காட்சியில் மிமிக்ரி கலைஞராக அறிமுகமானவர்தான் Robo Shankar. பின்னர் சினிமாவிலும் தனது வித்தியாசமான நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தார். பல முன்னணி நடிகர்களுடன் காமெடியனாக நடித்தார். இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன் ஒரு படப்பிடிப்பு தளத்தில் Robo Shankar மயங்கி விழுந்ததாக கூறப்படுகிறது. படக்குழுவினர் உடனடியாக ரோபோ சங்கரை மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். புதன்கிழமை காலை வரை பொது வார்டில் சிகிச்சை பெற்று வந்த அவரது உடல்நிலையில் திடீரென பின்னடைவு ஏற்பட்டது. இதனால் அவர் உடனடியாக ICU வார்டுக்கு மாற்றப்பட்டார். அங்கு அவருக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. சில ஆண்டுகளுக்கு முன்னர் மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்ட Robo Shankar அதிலிருந்து குணமடைந்து வந்தார். நேற்று முன்தினம் மாலை அவசரமாக தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட Robo Shankar மறுநாளே உயிரிழந்திருக்கிறார். அவரது குடும்பத்தினர் இந்த திடீர் மரணத்தால் சோகத்தில் மூழ்கியுள்ளனர். கடந்த சில நாட்களாகவே Robo Shankar உடல்நல பிரச்சினையால் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி வந்தார். முக்கியமாக அவருக்கு மஞ்சள் காமாலை பாதிப்பு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அவர் உயிரிழந்திருப்பது திரைத்துறையினர் மத்தியில் மட்டுமல்லாது பொதுமக்கள் மத்தியிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Robo Shankar இறப்பு குறித்து மருத்துவமனை தரப்பில் வெளியிடப்பட்ட அறிக்கையில், வயிற்றில் அவருக்கு இரத்தப்போக்கு அதிகம் ஏற்பட்ட நிலையில் பல உடல் உறுப்புகள் திடீரென செயலிழந்தது. இந்த நிலையில் அவரை காப்பாற்ற எவ்வளவோ போராடியும் செப்டம்பர் 18ஆம் தேதி இரவு 9:05 மணியளவில் அவரது உயிர் பிரிந்து விட்டதாக மருத்துவமனை சார்பில் அறிக்கை வெளியிட்டுள்ளனர்.